Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, summer diet vlog plus intermittent fasting day sixteen பார்க்குறோம். வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் அரை மணி நேரம் வாக்கிங் போகலான்ட்டு நானும் என் தங்கச்சியும் கிளம்பிட்டோம். வெயிட்லாம் செக் பண்ணல வியாழக்கிழமை அன்னைக்கு. வெயிட் செக் பண்ணாமலே தான் போயிட்டுருக்கு. செக் பண்ணாலும் எப்படியும் குறைஞ்சிருக்காதுன்றது எனக்கு தெரியும். ஏன்னா அதிகமாக டயட் வந்து கெடுபடியாக நான் வந்து இருக்கலை, ஏனோ தானோன்னு இருந்துட்டேன். அதனால் குறையாது. எழுபத்தி நாலுக்குள்ளே போயிட்டேனேன்னு கொண்டாட்டம் போட்டுட்டு இருந்தேன். அது ஒன்றுக்கு இல்லாமல் போனது தான் மிச்சம். பக்கத்துக்கு அம்மனில் சப்போட்டா மரம் இருந்தது, அதில் ஒரே காய் இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தோசை, ரெண்டு முட்டை போட்டு ஆம்லெட் போட்டு பஞ்சாமிர்தம் வச்சு சாப்பிட்டேன். இந்த மாதிரி இனிப்பாக உள்ளே சேர்த்துட்டு இருந்தால் எங்கே போய் நமக்கு குறைய போகுது. ஆனாலும் அதை வந்து நான் வந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் வீடியோவில் வேறு காமிச்சிக்கிறேன், டயட்டுன்னு வேறு சொல்லிக்கிறேன். ஆம்லெட் மட்டும் கூட ஊற்றி சாப்பிட்ருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். நான் பேச பேச என் பொண்ணு வேறு என்னை வெக்கு வெக்குன்னு பார்க்குறா. சட்னி அரைக்கிறதுக்கு இல்லை, பசங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். அப்புறம் இல்லாதனால நான் சரி பஞ்சாமிர்தம் தான் இருக்குதில்ல அப்படின்ட்டு பஞ்சாமிர்தத்தை போட்டு சாப்பிட கிளம்பிட்டேன். பஞ்சாமிர்தத்துக்கும் தோசைக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அத்தை வந்து மாமியார் வந்து ஊர்லேருந்து கொண்டு வரும் வந்தது. மாசி மாசி மாதம் பங்குனி மாதத்தன்னைக்கு வாங்கிட்டு வந்தாங்க. பங்குனி ஒன்றாந்தேதி மலை ஏறிட்டு பிசைஞ்சு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. போகும்போது பிசைஞ்சு வச்சுட்டு வந்துடுவாங்க. அது வந்து இன்னும் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம், அதை தான் சாப்பிட்றோம் இன்றைக்கி. மதிய லஞ்சுக்கு கேப்ப கஞ்சியும் கா வெண்டைக்காய் காரக்குழம்புல இருந்த வெண்டைக்காயும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. கஞ்சியை குடிச்சிட்டு துவையல் தின் சாப்பிட்டா எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரியே இருந்தது இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சி கஞ்சி கஞ்சின்னு கஞ்சியும் குடித்தாச்சு. காலையில் தோசையும் சாப்பிட்டு இப்போ கஞ்சியும் குடித்தா எங்கேருந்து நமக்கு வெயிட் லாஸ் ஆக போகுது. ஆனால் அது என்னமோ தெரியல, என்னால் டயட்டும் ஒழுங்காக இருக்க முடியல. அதனால் நானும் சரி பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப அப்படியே சு இதாக இருக்க வேண்டாம், கெடுபடியாக இருக்க வேண்டாம், இந்த மாதிரியே சாப்பிட்டுட்டு அப்படியே லாஸ் ஆனால் ஆகுது, ஆகாட்டி போகுது, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் டயட்டு மட்டும் கூட ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அது மூணு நேரம் அந்த ப்ரோட்டீன் ஐட்டமாகவும் சாப்பிட்டாலும் புரதமாகவும் சாப்பிட்டாலும் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகாது. அப்படி தான் நாட்டிருக்கு. ஏன்னா தோசை தோசை மாவும் நல்லா பயிர் ஐட்டமாக போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் மறுபடியும் இந்த கேப்பா கஞ்சி குடித்தா எங்கன குறையும்? ஏதோ ஒரு பொரியலோ ஒரு பழமோ சாப்பிட்டு ஒரு நேரத்தை ஓட்டியிருந்தோம்னா ஆகும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி இடம் முடக்கா வந்து நம்ம டயட் ஃபாலோ பண்ணால் எங்கேருந்து குறைய போகுது? ஆனால் வாக்கிங்லாம் போனேன், ஈவினிங்கும் வாக்கிங் போனேன். காலையில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்டெப் நடந்திருப்பேன். ஈவினிங்கும் நடந்தேன். கடைசியாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒரு வழியாக பார்க்கில் வாக்கிங் முடிச்சுட்டு வெளியில் கிளம்பிட்டோம்.
பார்க்கே நிறைஞ்சி போயிருக்கு. பசங்க அத்தனை பசங்க விளையாடுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வேறு வந்துடுது. பஞ்சாயத்து பண்ணுறது பெருசாக இருக்குது. ஒருத்தருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியல. அப்புறம் ஒரு வழியாக எங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சின்ன பசங்களுக்கு சின்ன பசங்களுக்கு சண்டை வந்துடுது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உட்காந்து ஆறாம உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். அதான் தண்ணி குடிக்கிறத மறந்துடுறோம் வீடியோ எடுக்கிறது. அதனால தான் நான் வந்து தண்ணி குடிக்கும்போது வீடியோ எடுத்திருந்தேன். என் தங்கச்சி வந்தால் சிரிப்பு வந்துருச்சு. ஏக்கா தண்ணி குடிக்கிறத கூட வாக்கா போடுவ நீ அப்படின்னா, எல்லாத்தையும் தான் போடுவோம் அப்படின்னு சொன்னேன். அது சிரிப்பு வந்துருச்சு எனக்கு. குடித்து முடிச்சுட்டு இந்த ப்ளவுஸை கொஞ்சம் குறித்து கொடுக்கா, வெட்டி கொடுக்கா அப்படின்னுட்டே வந்துட்டு இருந்தா. நான் ஏதோ டைலர், பெரிய டைலர் மாதிரி இருந்தாலும் நான் எனக்கு நல்லா தைச்சிக்கிறேன்ல, அதனால் என் தங்கச்சியும் என்னை நம்பி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி கொடுக்க சொன்னால் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை மேடம் தைச்சிட்ருக்காங்க. அது முடிஞ்ச முன்னாடி சொல்கிறேன் எப்படி நல்லா தைச்சாளா அப்படின்றத. தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு ஒரு ட்ராகன் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்துட்டான் என் பையன். கட் பண்ணி கொடுங்கம்மான்னு சொன்னேன். சாப்பிட போகிற நேரத்துக்கு எதுக்குடா பழம்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் சரி பாதியாக வெட்டி என் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஆள் கொஞ்சமாக கொடுத்துட்டேன். எப்படியும் புளிக்குது இந்த பழம் வேண்டாம் அப்படின்ட்டு ரிட்டன் நம்மக்கிட்ட தான் கொடுப்பாங்க, நமக்கு டின்னர் தேவையில்ல அப்படின்னு நினச்சேன். ஆனால் பசங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. இன்றைக்கி உன் பக்கத்தில் உட்காந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்க கொடுக்க இப்படியா நினச்சிங்க அப்படின்ற மாதிரி என் பொண்ணு திக்கு திக்குன்னு பார்த்துட்ருக்கா. ஆளுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஊட்டி விட்டாங்க. சாப்பிட்டு நான் வந்து என்னோடய டின்னர் எடுக்க போயிட்டேன். அதே தோசை. நான் சொன்னது கரெக்டாக போச்சுங்களா? ஒரே அடியாகவும் இந்த மாதிரி ப்ரோட்டீன் ஐட்டத்தை எடுத்தாலும் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகாது. அதுவும் ரெண்டு தோசை தேங்காய் சட்னி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்பு ஊற்றி அடி அடின்னு அடித்தாச்சு. என் தங்கச்சியும் தோசையை போட்டுட்டு வந்துட்டா. நானும் அவளும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது மொக்கையாக அந்த டயட்டு என்னோடது. பத்து நாளில் குறைஞ்ச வெயிட்டு திரும்பவும் அடுத்த பத்து நாள் கண்டினியூ பண்ண முடியல. இருந்தாலும் முயற்சியை கைவிடாமல் ஃபாலோ பண்ணிவிட்டு ஏதோ குறையிற வரைக்கும் குறையட்டும், இல்லாட்டி மெயின்டைன் ஆகட்டும், இல்லாட்டி கெயின் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தான் நான் வந்து இருக்கேன். அதெல்லாம் ஊருக்கு போயிட்டு அங்கே போய் நல்லா மொரட்டு தீனி தின்னுட்டு அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ் பண்ணிக்கலான்னு மைண்டுக்குள்ளே ஏறிடுச்சு. அதனால் என்னான்னு தெரியல, எது மொ மண்டைக்குள்ளே போய் உதிச்சதோ தெரியல, கான்சன்ட்ரேஷனே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டேன். அதுவும் பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு புது முயற்சியாக போட் நெக் அப்புறம் நார்மல் த்ரீ டாட் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிவிட்டேன், அளவெல்லாம் குறித்து வச்சுட்டு அளவெடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ, இதுவும் வீடியோ பார்த்து தான் கட் பண் அளவெல்லாம் குறித்து என்னோடய அளவு எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியாக நல்லா தைச்சதுக்கப்புறம் ஃபிட்டிங்லாம் கணக்காக இருக்கா இல்லையா அப்படின்றத சொல்கிறேன்.
அந்த அந்த பழைய ப்ளவுஸ் இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணி முடிக்கல, அதுக்குள்ளே இந்த ப்ளவுஸுக்கு வந்துட்டேன். அதை எப்படியாவது திங்கக்கிழமை அன்னைக்கு முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக அளவெல்லாம் குறித்து முடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அந்த காட்டன் புடவையிலையும் இதையெல்லாம் வச்சு அளவெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டேன். ஒட்டு போடுற வேலை இருந்ததுன்னா அதையும் கணக்காக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளோட புது முயற்சி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போகிறோம். அதுவும் போட் நெக் வேறு. முதல்லே ஏதாவது சாதா ப்ளவுஸில் ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைனிங் ப்ளவுஸ் வந்திருக்கலாம். நான் வந்து எடுத்த எடுப்புலே லைனிங் ப்ளவுஸுக்கு வந்துட்டேன். கடவுள் தான் நல்ல வழியாக காமிக்கணும். கட் பண்ண கிளம்பியிருக்கேன்னா பாருங்கள் எவ்வளோ தைரியமாக. இது மாதிரி நீங்கள் யாரும் எடுத்தோன்னே இந்த மாதிரி பெ பெரிய முயற்சியெலாம் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். நானும் இந்த மாதிரி தான் தையலே ஓட்ட தெரியாதப்போ, தையல் மிஷின்னு தள்ள தெரியாதப்போ ஒரு வண்டி துணி அள்ளிட்டு போய் தையல் மிஷினில் உட்காந்தேன். தையல் மிஷின் அங்கிட்டும் நகரல இங்கிட்டும் நகரல. பெடல் ஒருத்த மிதித்தோம், அதுக்கப்புறம் வீல் ஒருத்த தள்ளணும், அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் என்னோடய அனுபவம். அதெல்லாம் ஆர்வக்கோளாறுல செஞ்சது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். வெயிட் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு ஆறுநூறு காமிச்சுது. அப்படி தான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஏதோ டொயிங்கன்னு வந்தது, மறந்துட்டேன். கடைசியாக ஃபைனல் வெயிட்டு அதே வெயிட் தான், எழுபத்தஞ்சு ஆறுநூறு. இன்க்ரீஸ் தான் இருக்குது, வெயிட் கெயின் தான் இருக்குது. இந்த மாதிரி புலம்பிகிட்டே இருந்தாலும் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகாது. நல்லா பாசிட்டிவாக நினச்சிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.